Hello friends, நம்ம சேனலில் இருக்க biography சீரீஸ் இப்போ கொஞ்ச நாளாக நல்ல க்ரோத்தை காட்டுது. Katral Payanpadu சேனலை சப்போர்ட் பண்ணுற நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு பெரிய thank you. சரி, ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் Malala yousafzai I am Malala அப்படின்ற ஒரு சூப்பர்பான லைஃப் ஸ்டோரியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியில் மலாலான்ற கேர்ளை பற்றியும் அவங்க லிவ் பண்ணுற பிளேஸ் என்னுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கும் இந்த மாதிரியான வாழ்க்கை அமையாதா அப்படின்ற அளவுக்கு தோண ஆரம்பிக்கும். அப்படி என்ன தான் Malala லைஃப்பில் நடந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கண்டினியூஸாக பாருங்கள். Let's go into the video. Welcome to Katral Payanpadu. மலாலாவினுடைய life ஸ்டோரியை இந்த 6 டாபிக்ஸில் எலபரேட்டாக பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை பக்கத்தில் வச்சுட்டு ஜஸ்ட் கண்ணை மூடி நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் இந்த ஸ்டோரி அழகாக தெரியலாம். First point, introduction. Malala படிக்க முடியாத சுச்சுவேஷன்லேயும் தன்னுடைய டீனேஜ் லைஃப்பை எப்படி போர்ட்ரே பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காங்க. மிஸ் Malala இந்த ஸ்டோரியில் அவங்களுடைய family யை பற்றியும் ஹோம்லேண்டை பற்றியும் pashtuns culture கலாச்சாரத்தை பற்றியும் அப்புறம் அவங்களுடைய ட்ரைபை பற்றி, அதாவது மலாலாவினுடைய பழங்குடியினத்தை பற்றி எலாபரேட்டாக சொல்லியிருக்காங்க. ஒரு தைரியமான மரபாராய்ச்சிக்கு அப்புறம் மலாலான்ற இந்த நேமை அவங்க எப்படி ரிசீவ் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். Second topic, Malala's birth. மலாலாவுடைய அப்பா ziauddin, அம்மா tor pekai, அப்புறம் இவங்களுக்கு khushal அப்படின்ற அண்ணனும் atal அப்படின்ற தம்பியும் இருக்காங்க. மலாலாவினுடைய கண்ட்ரியில் பெண்களை ஆண்களுக்கு ஈக்குவலாக பார்க்குறதே இல்லைங்க. எப்பயுமே பெண்களை ஒரு படி கீழே வச்சே பழகிட்டாங்க. அப்படி ரெண்டாம் தர குடிமக்களாகவே உமனை கன்சிடர் பண்ணி அவங்கள சமைக்கிறதுக்கும் வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் மட்டுமே பழகி வச்சுட்டாங்க. அதனால Malala பிறந்த தருணத்தில் அவங்களுடைய family மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்பவே சேடாக ஃபீல் பண்ணுறாங்க, பிறந்தது பொண்ணாக போச்சே அப்படின்னு. பட் மலாலாவினுடைய அப்பா ziauddin ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. சொல்லப்போனால் ஜியாவுதீனை விட இவருடைய கசின் தான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. அவருடைய பேர் ஜஹான் ஷேர் கான் யூசப்சாய். Malala பிறந்தப்போ அவங்களுடைய கையில் குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து சந்தோஷப்படுறாங்க இந்த Jahan Sher. Third point, the Pashtuns. Malala ஒரு மரபாராய்ச்சிக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தானினுடைய ஹீரோயினா மலாலாய் அப்படின்ற ஒரு நேமை ரிசீவ் பண்ணுறாங்க. 1880s மலாலாவினுடைய பாஸ்டன்ஸ் எல்லாரும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய கலகத்தை உண்டு பண்ணி ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருந்த இந்த மக்கள் இந்த கலகத்துக்கு அப்புறம் பெட்டராக ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பாஸ்டன்ஸ் நீதி, நேர்மை, கடமை போன்ற எல்லா ஒழுக்கத்தையும் ஒபே பண்ணுறாங்க. எப்பயுமே ஊர் மக்களுக்கு அன்பையும் மரியாதையும் வாரி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே போர் குணத்தை சார்ந்தவங்க. Fourth topic, the Swat valley. பாகிஸ்தானில் கைபர் பக்தன்குவா அப்படின்ற ஸ்டேட்டில் தான் இந்த swat valley இருக்குது. இங்கே தான் மலாலாவும் அவங்களுடைய family மெம்பர்ஸும் லிவ் பண்ணுறாங்க. இன்னும் அக்யூரேட்டாக சொல்லப்போனால் ஸ்வாட் வேலின்ற டிஸ்ட்ரிக்டில் mingora அப்படின்ற ஏரியாவில் வசித்து வராங்க. இவங்க ஊர் முழுக்க ஃபாரஸ்டாகவும் ரிவர்ஸாகவும் எங்கே பார்த்தாலும் கலர்ஃபுல்லாக ஜொலிக்கக்கூடிய ஸ்வீட்டான மரத்தில் இருக்க ஃப்ரூட்ஸையும் அவ்வளோ அழகாக கதையில் சொல்கிறாங்க. இந்த வேர்ல்ட்லேயே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னு பார்த்தா இந்த mingora தான். Fifth topic, religion இந்த swat valley. இவ்வளோ அழகான இந்த ஏரியாவில் ரிலீஜியன் சம்மந்தமான சர்ச்சைகள் நிறைய நடக்குது. 11th செஞ்சுரியிலேருந்து இந்த swat valley இஸ்லாமிக் கம்யூனிட்டியை சார்ந்தது அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் நடக்குது. பட் உண்மையை சொல்லப்போனால் இது மெயின்லி புத்திஸ்ட் ஸ்டேட் தான். இந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் புத்த ஸ்டாச்சு, புத்திஸ்ட் டெம்பிள்ஸ் தான் நிறைய இருக்கும். அப்போது இது புத்திஸ்ட் கம்யூனிட்டியா இல்லை இஸ்லாமிக் கம்யூனிட்டியா? Sixth topic, Malala's family. மலாலாவினுடைய அம்மா tor pekai எப்பயுமே கடவுளை வழிபடுறதுல மட்டும்தான் most of the time spend பண்ணுறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 5 டைம்ஸாவது ப்ரே பண்ணிடுறாங்க. அப்படி tor pekai ரொம்ப கடவுள் பக்தியோடு இருந்ததுனால மலாலான்ற ஒரு பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த ஊர் உமனை மென்னுக்கு ஈக்குவலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டோரி. இதில் எப்படி மலாலாவுடைய family ரொம்ப பக்தியோடு இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த ஸ்டோரியில் இருக்க சுச்சுவேஷன்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டான்சஸ்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. பட் நம்ம லைஃப்பில் கடவுளுக்கு பக்தி பண்ணுறதுக்கு அப்படின்னு கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும் அப்படின்றது உண்மை. உண்மையை சொல்லப்போனால் எனக்குமே அவ்வளோவா கடவுள் பக்தி இல்லாமல் தான் இருந்தது. பட் ரிலீஜியஸ் சம்மந்தமான புக்ஸை படிக்க படிக்க கொஞ்சம் கொஞ்சமாக பக்தி செலுத்த ஆரம்பித்தேன். இப்போது என்னை அறியாமலேயே கொஞ்சம் என்னுடைய லைஃப் டெவலப் ஆகி தான் இருக்குது. இந்த ஸ்டோரி I am Malala அப்படின்றது malala yousafzaiனுடைய புக்கிலேருந்து படித்து சொல்லியிருக்கேன். இது 1st semester book English புக்லேயும் இருக்குது. படிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க படித்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவை எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ஸ்டோரி உங்களுக்கு அழகாக தெரியாமல் இருக்கலாம். பட் இந்த புக்கை படித்து பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச இந்த ஸ்டோரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அக்கௌண்டன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்தராக இந்த மாதிரியான எஜுகேஷனல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை செலக்ட் பண்ணி பெல் ஐக்கானை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கடைசியாக thanks for வாட்சிங்.